ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 51வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? அடியை தொடர்ந்து எழும் ஐவர்கட்காயன்னு பாரதப்போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கு அமுதன் ராமானுசன் என்னை ஆள வந்து இப்படியிற் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. அடியை தொடர்ந்து எழும் ஐவர்கட்காய் அன்னு பாரதப்போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கு அமுதம் ராமானுசன் என்னை ஆள வந்து இப்படியிற் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. பொதுவாக என்ன சொல்கிறார்னா, ராமானுஜர் என்னை ஆள்வதற்காகத்தான் இந்த உலகத்தில் வந்து பிறந்தார் அப்படின்னு சொல்கிறார். அந்த ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னு சொல்கிறார். அடியை தொடர்ந்தெழும் ஐவர்கட்காய், தொடர்வா எப்பொழுதும் இடைவிடாமல் தன்னுடைய திருவடியை வணங்கின அந்த பஞ்சபாண்டவர்களுக்காக அடியை தொடர்ந்தெழும் ஐவர்கட்காய் அன்னு பாரத போர் முடிய, பாரத போரை இவர்கள் பட்சமாக முடித்து வைத்தான். அந்த பரிநெடுந்தேர் விடுங்கோன் பார்த்தசாரதியாக இருந்து தேரை ஊற்றி தேரை நடாத்தினான். அதான் இப்படி எழுதியிருக்கார். அடியை தொடர்ந்து எழும் ஐவர்கட்காய் அன்னு பாரத போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை. அப்படிப்பட்ட கண்ணனை முழுதுணர்ந்த, முழுவதுமாக உணர்ந்த அடியர்க்கு அமுதம். முழுதுணர்ந்த அடியர்க்கு அமுதம். அந்த கண்ணனை முழுவதுமாக உணர்ந்த அடியவர்களுக்கு அமுதமாக இருக்கிறார். யார்? ராமானுசன். அப்படி பாரத போரை நடாத்திய கண்ணனை நன்குணர்ந்த அந்த அடியவர்களுக்கு அமுதமாக இருக்கின்ற ராமானுசன் அப்படின்னு புரிச்சுக்கலாம். இல்லை கோனை முழுதுணர்ந்த, அது தனியாக முழு உணர்ந்தவர் ராமானுஜர், அடியர்க்கு அவர் அமுதம், அவனுடைய அடியார்களுக்கு அமுதமாக இருக்கிறார் ராமானுசன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அது புரியுறதா உங்களுக்கு? அடியை தொடர்ந்தெனும் ஐவர்கட்காயன்னு பாரத போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கு அமுதம் ராமானுசன் என்னை ஆள வந்து இப்படியிற் பிறந்தது. என்னை ஆள்வதற்காக இந்த உலகில் வந்து பிறந்தார். படிங்கிறது உலகம். இந்த ராமானுசருக்கு அடியர்க்கு அமுதம்னு ஒரு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை, நெடுங்கோனை முழுதுணர்ந்த ராமானுசன் அடியர்க்கு அமுதம் ராமானுசன், தன்னுடைய அடியார்களுக்கு அவர் அமுதம் போன்றவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். என்னை ஆள வந்து இப்படியிற் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. பார்த்திடல சொல்ல போனால் அவர் இந்த பூமியில் பிறந்தது, இந்த உலகில் அவதரித்தது என்னை ஆள்வதற்காகத்தான், வேறு ஏதும் காரணமில்லை அப்படின்னு முடிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். ஆச்சா, பாசனம் படிச்சிடலாமா? அடியை தொடர்ந்தெழும் ஐவர்கட்காய் அன்னு பாரத போர் முடிய பரிநெடுந்தேர் விடுங்கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கு அமுதம் ராமானுசன் என்னை ஆள வந்து படியிற் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.